என் முதற்கண் வணக்கம். எல்லோருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நாம் எத்தனையோ பண்டிகைகளை கொண்டாடி இருப்போம். ஆனால் தமிழனுடைய மனதிலும் வாழ்க்கையிலும் பின்னி பிணைந்திருப்பதே இந்த பொங்கல். இந்த பொங்கலை பொறுத்தளவுக்கு 4 நாட்கள் நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். மார்கழி கடைசியில் தொடங்கும் இந்த போகி பண்டிகையில் இதுதான் முதல் நாள். அகத்துக்கும் புறத்துக்கும் தேவையில்லாத அத்தனையும் களைய வேண்டும் என்பதே இந்த போகியின் நோக்கம். வாழ்க்கைக்கு தேவையில்லாத பொருட்களை எப்படி நாம் எரித்து பஸ்பமாக்குவோமோ அதே போல் நம் அகத்தையும் தூய்மை செய்ய வேண்டும் என்பதே இந்த போகியின் சிறப்பாகும். ஆடி முதல் மார்கழி வரை உழவர்கள் எல்லோரும் கழனியில் வேலை செய்து சோர்ந்து போயிருப்பார்கள். தை முதல் நாளில் நெற்கதிர்களை பார்த்த மகிழ்ச்சியில் இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பதே இந்த தை பொங்கல் திருவிழாவின் நோக்கமாக இருக்கிறது. இந்த தை தொடங்கினால் வாழ்க்கை செழிக்கும் என்பதே இதன் மகத்துவம். புது நம்பிக்கை, புது தொடக்கம் என்பதே இந்த தை மாதத்தின் சிறப்பாக இருக்கிறது. பொதுவாகவே இரண்டாவது நாளாக இந்த பொங்கலை நாம் வைக்கிறோம். பொங்கல் வைப்பதின் நோக்கம் என்னவென்றால், ஒரு கட்டத்தில் மனிதர்கள் எல்லோரும் சோர்ந்து போய் சோம்பேறிகளாகவும் அகம்பாவத்தோடு இருப்பதினால் வருண பகவான் மழையை நிறுத்திவிட்டார். இதனால் பூமி வறண்டு விட்டது, இயற்கை அழிந்து போனது. பிறகு தான் மனிதன் தாம் செய்த தவறை எண்ணி வருந்தி பிரார்த்தனை செய்ய தொடங்கினான் இயற்கையை. சூரியனை சக்தியாகவும் மாட்டினை உழைப்புக்கு எடுத்துக்காட்டாகவும் வைத்து இந்த பொங்கலை அவர்கள் கொண்டாட தொடங்குவதுதான் இந்த தைப்பொங்கலின் நோக்கமாக இருந்தது. மூன்றாவதாக மாட்டுப் பொங்கல். மாடுகளுக்கு அலங்காரம் செய்து பூ வைத்து பொட்டு வைத்து பொங்கலை சமைத்து அந்த மாடுகளுக்கு கொடுப்பதே இந்த மாட்டுப் பொங்கலின் நோக்கம். இதற்கு பின்னும் ஒரு புராண கதை இருக்கிறது. இறைவன் ஒரு முறை நந்தியிடம் சொன்னார், பூமிக்கு போங்கள், மனிதர்களிடம் சொல்லுங்கள், ஒரு மாதம் அவர்கள் குளிக்க வேண்டும், ஒரே ஒரு நாள் தான் சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நந்தி மாறுதலாக எல்லா நாளும் நீங்கள் சாப்பிடுங்கள், ஒரு நாள் தான் நீங்கள் குளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இறைவனுக்கு கோபம் வந்துவிட்டது. பூமிக்கு போய் வேளாண்மைக்கு நீ உதவி செய் என்று சொல்லிவிட்டார். நந்தி பசுவை போல் இருப்பதினால் நிறைய பசுக்களை உருவாக்கி உழவனுக்கு உதவி செய்வதற்காக வேளாண்மைக்கு தன் பங்கை போட்டது. இதிலிருந்து தான் மனிதர்கள் மாட்டுக்கு நன்றி சொல்லும் நோக்கம் உருவானது. இந்த மாட்டுப் பொங்கல் நாளில் முல்லை நிலத்திலிருந்து மாடுகளை கொண்டு வந்து மருத நிலத்திற்கு உழவுவதற்காக பயன்படுத்தும் கான்செப்டில் இருந்து உருவானதுதான் ஜல்லிக்கட்டு. இதற்கு பல பெயர்கள் உண்டு.
நாம் ஜல்லிக்கட்டை தமிழகத்தின் மரபாகவும் வீரர்களின் அடையாளமாகவும் கொண்டாடுகிறோம். இந்த பொங்கல் திருநாளில் கடைசியாக கணு பொங்கல், கன்னி பொங்கல் என்று இதை சொல்வோம். அந்த காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எதுவுமே கிடையாது. ஆண்களும் பெண்களும் சந்திப்பது மிக அபூர்வம். ஆனால் இந்த கணு பொங்கல் நாளில் ஒரு திருமணமாகாத ஆண் ஒரு திருமணமாகாத பெண்ணை சந்திப்பதனால் தான் இதை காதல் பொங்கல் என்றும் சொல்வார்கள். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரையும் சந்தித்து அவர்களிடம் ஆசி பெற வேண்டுவது என்பதே நோக்கம். மட்டுமல்லாமல் எல்லோரும் பல சுற்றுலா தலங்களுக்கும் செல்வார்கள். இந்த நாளைத்தான் நாம் திருவள்ளுவர் தினம் என்றும் சொல்வோம். இதுதான் இந்த பொங்கல் நாட்களில் நாம் செய்ய வேண்டியது. மட்டுமல்லாமல் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.